நான்குநேரி சங்கர ரெட்டியார் அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம் திருநெல்வேலியில் நடைபெற்றது. 1992ஆம் ஆண்டு நான்குநேரி சங்கர ரெட்டியார் அரசு மேல்நிலைப்பள்ளியில் +2 படித்த மாணவ மாணவிகளின் சந்திப்பு கூட்டம் வண்ணார்பேட்டையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்ற முன்னாள் மாணவர்கள் தாங்கள் 32 ஆண்டுகால நட்பு மற்றும் பல்வேறு விஷயங்களை தங்களுக்குள் பகிர்ந்து மகிழ்ந்தனர். தாங்கள் துவங்கி நடத்தும் நல்வித்து அமைப்பின் வருடாந்திர கூட்டத்தை நடத்தி உடன் படித்தவர்கள் அவர்கள் குடும்பத்திற்கு உதவி செய்வது குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. முன்னாள் மாணவர்களின் வாரிசுகளுக்கு போட்டிகள் பல நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டன. கலை மற்றும் விளையாட்டு ஆகியவற்றில் சாதனை செய்தவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. வரவு செலவு கணக்கு தாக்கல் செய்தல், புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தல், புதிய நலத்திட்டங்கள், குடும்ப இன்சூரன்ஸ் அறிமுகம், குழந்தைகளின் திறமைகளுக்கு ஏற்ப அவர்களை ஊக்குவிப்பது, நண்பர்களின் திறமைகளை பாராட்டுவது ஆகியன குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. முன்னாள் மாணவர்களின் குடும்பத்தினரும் கலந்து கொண்டனர். சந்திப்பு கூட்டத்தை குறிப்பிட்ட இடைவெளியில் மீண்டும் நடத்த முடிவு செய்யப்பட்டது. குழந்தைகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சி நடைபெற்றன. இதற்கான ஏற்பாடுகளை நல்வித்து நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
இல்லைன்னு வச்சுக்க, பிரச்சனை தான் பாத்துக்க.
கேட்காம மாத்தக்கூடாது. நம்பர் 7. 7.
ரூபா இருக்கா?
இருக்கா? கிளாப் பண்ணுங்க ரூபாய். எவ்வளவு இருக்கு கவுண்ட் பண்ணுங்க.
பேலன்ஸ் வாங்கிக்கலாம், அவர்கிட்ட வாங்கிக்கலாம்.
400. உங்களுக்கு நீங்க எத்தனை? 250.
Activity.
0. ஏய், இருக்கல ஹையஸ்ட் அங்கதான் பாரு. ஏய்,
வணக்கம், என் பேர் வெங்கடகிருஷ்ணன். இந்த நல்வித்து அமைப்பினுடைய தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். நாங்கள் 1992 சங்கரெட்டியாரில் +2 படித்து வெளியில் வந்து பல்வேறு துறைகளில் நாங்கள் எல்லாருமே செயல்பட்டுட்டு இருந்தாலும் நாங்கள் அனைவரும் கூடி இந்த பள்ளிக்காகவும் எங்களுடன் படித்த நண்பர்களுக்காகவும் என்ன செய்யலாம், எப்படிலாம் நல்லது செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நல்வித்துங்கிற அமைப்பு உருவாக்கினோம். இதன் மூலம் நாங்கள் வந்து ஆயுள் காப்பீடு, அதே மாதிரி மருத்துவ காப்பீடு திட்டம், இல்லை விபத்து காப்பீட்டு திட்டம், இது எல்லாமே எங்களுடைய நண்பர்களுடைய குடும்பத்திற்கும் எப்படி எடுத்து எல்லாரும் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறதும், அது மட்டும் ஆரோக்கியம், நல்லிணக்கம், அப்புறம் பொருளாதார வளர்ச்சிக்கு எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறது, அதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் எப்படி ஒளியேற்றுறது அப்படிங்கிறதுக்காகவும் நாங்கள் இந்த நல்வித்து அமைப்பை நடத்திட்டு இருக்கோம். இது போக இப்போ வந்து என்ன இந்த வருஷம் டிசைட் பண்ணியிருக்கோம்னா, நாங்குநேரியில் சுற்றி இருக்கிற மாணவர்களுக்காக பொங்கல் இல்லைன்னா மே தினத்தில் விளையாட்டு போட்டிகள் நடத்தி அங்கே விளையாட்டு மற்றும் கலை இலக்கியத்தை ஊக்குவிக்கிறதுக்காக நாங்கள் முயற்சி எடுத்திருக்கோம். அடுத்த வருடத்திலிருந்து இதே கூட்டத்தை வந்து சங்கரெட்டியார் ஸ்கூலில் பண்ணலாம் அப்படிங்கிறது எங்களோட இது. அது மோஸ்ட் ப்ராபப்ளி 35வது வருட விழாவாக இருக்கும் நாங்கள் அங்கே பண்ணுறது. நன்றி.
என்னோட பேர் வந்து சுமதி. நாங்கள் வந்து 92 பேட்ச் சங்கரெட்டியார் அரசு மேல்நிலைப்பள்ளி நாங்குநேரியில் அந்த ஸ்கூலு. இது வந்து சாதாரணமாக ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து அப்புறமா ஒரு அமைப்பாக தொடங்கி இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு 25வது வருஷம் நாங்கள் எல்லாருமே மீட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அப்புறமா ஒரு 29வது வருஷம் ஒரு ப்ரோக்ராம், இது மூணாவது தடவையாக 32வது வருஷம் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் குழந்தைங்க மட்டும் இல்லாமல் மற்ற குழந்தைங்களும் அந்த ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்களுக்கு நாங்கள் எங்களால் என்ன உதவியை செஞ்சிட்ருக்கோம். இது போக நாங்குநேரியில் இருக்க ஸ்கூல் மற்ற ஸ்கூல்களுக்கும் செய்யணுங்கிறது எங்களோட விருப்பம். மேலும் எஜுகேஷன் லெவல் வந்து மேலும் மேலும் அதிகமாகணும். இந்த ஸ்கூல் சங்கரெட்டியார் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த விரிவடையணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதனால் நாங்கள் வந்து அதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டாகவும் இருக்காங்க. அந்த ஸ்கூலுக்கு இது வரைக்கும் நாங்கள் ஸ்கூலில் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு நாங்கள் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் எங்களை பார்த்தும் மற்ற ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை அதே ஸ்கூலில் உள்ள ஸ்டூடெண்ட்டோ வந்து இதை பார்த்து அவங்களும் முன்னுக்கு வரணுங்கிறத நாங்கள் வந்து ஆசைப்பட்டு இதை செஞ்சிட்ருக்கோம். அவங்களும் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப மும்முரமாக இருக்காங்க அப்படிங்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மேலும் எங்கள் ஃபேமிலியும் இதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. இதே மாதிரி எல்லாரும் இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா இந்த ஸ்கூல் வளர்ச்சி வந்து அதிகமாகும் அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன்.
இன்னைக்கு இந்த மீட்ல எங்கேருந்துலாம் வந்திருக்கீங்க? இந்த மீட்ல உங்க நண்பர்கள் வெளிநாடுகள்?
எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? நீங்களே எங்கேருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்க.
நான் வந்து மும்பையில இருந்து வந்திருக்கேன். அப்புறம் ஒருத்தங்க கத்தார்ல இருந்து வந்திருக்காங்க. அப்புறமா சென்னையில இருந்து வந்திருக்காங்க, கோயம்புத்தூர், எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் வெவ்வேறு இடத்துல இருந்தாலும் கூட அந்தந்த டைமில் வந்து நாங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் வந்து மீட் பண்ணிடுவோம்.
இந்த மீட்டிங் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நிறைய கஷ்டங்கள் இருந்தால் கூட நான் வந்து இது கலந்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கண்டிப்பாக வந்து இதில் அடுத்தடுத்து எங்களோட முயற்சி தொடரும். நன்றி.